ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அம்மன் கோவில் கிழக்காலே என்ற திரைப்படத்திலிருந்து இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில் கங்கை அமரன் அவர்களின் அருமையான வரிகளை எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய சின்ன மணி குயிலே உங்களுக்காக. பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சின்ன மணி குயிலே மெல்ல வாரும் மயிலே, சின்ன மணி குயிலே மெல்ல வாரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, இங்கே உன் ஜோடி இல்லாம கேட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு என கூவதே நடி கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வாரும் மயிலே, நில்லாத வைகையிலே நீராட போகையிலே, சொல்லாத செய்கையிலே நீ ஜாட செய்கையிலே, கல்லாகி போனே நானும் கண் பார்த்தாளவே, கை சேரும் காலம் வந்தா தோளோடு தோளாவே, உள்ளங்கானத்ததடி ராகம் பாடி நாளும் தேடி நீ அடிக்கடி அணைக்கணும் கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, இங்கே உன் ஜோடி இல்லாம கெட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு என கூவுவதே நடி கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. பட்டு துணி உடுத்தி உச்சி மூடி திருத்தி தொட்டு அடி எடுத்து எட்டி நடந்த புள்ள, உன் சேல காத்தில் ஆட என் நெஞ்சும் சேர்ந்தாட, உன் கூந்தல் வாசம் பார்த்து என் எண்ணம் கூத்தாட, மரப்பு சேலையில நூல போல நான் இருக்க சாமிய வேண்டுறேன் கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வாரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, இங்கே உன் ஜோடி இல்லாம கேட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கு என கூவதே நடி கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. அட தன்னன்னா தந்தன்னா தன தந்தன்னா தந்தன்னா.